வணக்கம். எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜகவோட கூட்டணி வைக்கிறத தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஆனால் பாஜக வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்கிற அதிமுகவோட கூட்டணி வைக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக உட்கட்சியில் அதிகமான ஒரு பிரச்சனை இருந்தது. ஓபிஎஸ் வெளியே ஏற்றின போது கூட பார்த்தீங்கன்னா கட்சிக்குள்ளே பெரிய அளவில் பிளவு வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. பிளவு எதிர்பார்க்க முடியல. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜகவும் வந்து ஏதாவது ஒன்று பண்ணுவார் ஓபிஎஸ் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஓபிஎஸ் ஒன்றும் பண்ணுற மாதிரி இல்லை. ஓபிஎஸ் நம்பி யாருமே வரல. சரி, இந்த மாதிரி சூழ்நிலை தான் செங்கோட்டையனை வச்சு ஒரு கேம் விளாண்டாங்க. செங்கோட்டையனை வந்து எடுத்தது அதிமுகவில் உட்கட்சிக்குள்ளே ஒரு பிரச்சனையை உருவாக்குனது வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சு. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட செங்கோட்டையனுக்கு பின்னால் ஒரு நிறைய எம்எல்ஏக்கள் வராங்க. ஒரு முப்பது எம்எல்ஏக்கள் வராங்க அப்படின்னா முந்நூறு கோடி கொடுக்க தயாராக இருக்கிறாங்க. செங்கோட்டையன் எங்கேயா கொடுக்க போகிறாரு அப்படின்னா செங்கோட்டையனுக்கு பின்னாடி சசிகலா இருக்காங்களே, அவங்க கொடுக்கறதுக்கு கரெக்டாக இருக்கிறாங்க. அதனால் பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அதிமுக எம்எல்ஏக்களுக்கெல்லாம் வந்து பணம் இருந்தால் போதும், நம்ம எங்கிட்ட வேணாலும் போகலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி போச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடம் இருக்குது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் வந்து தேர்தல் ஆணையம் விசாரிக்கலாம் அப்படின்னு சொன்ன நீதிமன்ற தீர்ப்பு, இதில் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப அப்செட் ஆகிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாலும் உடனே டகா டகான்னு பதிலடி கொடுக்குறவங்க. செங்கோட்டையன் பேசின அந்த விஷயத்துக்கு பெருசாக யாருமே ரியாக்ட் பண்ணாமே இருக்கிறாங்க. செங்கோட்டையன் வந்து கட்சியில் இருக்கிற சீனியர். எடப்பாடி பழனிசாமி அம்மா காலத்தில் எப்படி செங்கோட்டையனுக்கு மதிப்பு கொடுத்தாங்களோ அதே மதிப்பை கொடுக்குறாரு அப்படின்னு கே பி முனுசாமி, உதயகுமார், ஜெயக்குமார் இந்த நபர்கள்லாம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இவங்க மூணு பேர் தான் வந்து எடப்பாடி பழனிசாமி ஜால்ரா அடிக்கிறவங்களே தவிர மற்றபடி வேறு யாரும் பெருசாக எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் நிற்கிற மாதிரி கூட தெரியல. இவங்க மூணு பேர் தான் பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி வேணான்னு சொல்கிறாங்க. இவங்களுக்குள்ள கட்சிக்குள்ளே பெரிய அளவில் செல்வாக்கு கிடையாது. இவங்க சொல்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி கேட்குறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பயம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை. அதுக்கு மிக முக்கியமான காரணம் அண்ணாமலை மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னார். ஆனால் இப்போ இருக்க சூழ்நிலையில் பாஜக என்ன சொல்கிறாங்க, எடப்பாடி பழனிசாமியை அதிமுக தலைமையிலேருந்து தூக்குனாதான் நாங்கள் அதிமுகவோட கூட்டணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன பண்ணுறதுன்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒன்றுமே புரியல. இப்போ வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெருசாக அவர் எதிர்பார்க்குற மாதிரி தொண்டர்கள் நினைக்கிற மாதிரி ஒரு கூட்டணி உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவருக்கு ஒரே ஒரு விஷயந்தான், கட்சியை வந்து காமந்து பண்ணணும், கட்சியை உடைக்கக்கூடாது. ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உள்ளே கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நினைப்பில் இருந்துக்கிட்டே இருக்கிறார். இப்போ செங்கோட்டையன் எடுத்த இந்த மூவ் பாஜக பின்புலத்திலேருந்து செயல்படுது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டுமே எடப்பாடி பழனிசாமி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். ஆனால் இப்போ வந்து வெளியே இருக்கிற ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்க யாருமே கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர் இப்போ கொஞ்சம் இறங்கி வராரு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நீதிமன்றம் போட்ட போடு, பாஜக கொடுக்குற நெருக்கடி, எடப்பாடி பழனிசாமி சம்மந்தி ராமலிங்கம் வீட்டில் நடந்த ரெய்டு அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொடுத்துட்டாங்க. முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் ஊழல் வழக்கில் சிக்கியிருக்காங்க. அதெல்லாம் தூசி தட்டி எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்கெல்லாம் தேர்தலில் நிற்கிறது கூட பெரிய ஒரு விஷயமா போயிடும். இந்த மாதிரி சூழ்நிலையில தான் இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது செங்கோட்டையன், வேலுமணி, தங்கமணி இந்த போன்ற நபர்கள்லாம் பாஜகவோட கூட்டணி வச்சா நான் பாட்டுக்கு ஒழுங்காக அப்படியே கட்சிக்குள்ளே அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போயிட்டே இருப்பேன். அப்படி இல்லை அப்படின்னா கட்சியை உடைக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ கட்சியை உடைச்சாங்க அப்படின்னா செங்கோட்டையன் தலைமையில் ஒரு அதிமுக உருவாகும். ஆனால் உடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை வந்து கொடு எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி கொடுக்காம இருக்கணும். அப்படி கொடுத்துட்டாரு அப்படின்னா அவருக்கு தான் டேஞ்சர். அதனால் என்ன செஞ்சார், நேராக அவருடைய சோர்ஸ், அவருடைய ஆதரவாளர்கள் இவங்க மூலமாக என்ன செய்கிறாங்க, அண்ணாமலைகிட்ட போய் பேசுகிறாங்க. எடப்பாடியோட ஆதரவாளர் இது மாதிரி அண்ணன் இறங்கி வந்திருக்கிறாரு, உங்களை வந்து பேச சொன்னார், அதிமுக பாஜக கூட்டணியை நம்ம உருவாக்கலாம், நீங்கள் மத்தியில் பேசி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து அண்ணாமலைகிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை என்ன சொல்லிட்டாரு, இது வந்து முடிவெடுக்கிறது நான் கிடையாது, கட்சியில் வந்து யாரோட கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இவங்க தான் முடிவெடுப்பாங்க, கட்சி தலைமை தான் முடிவெடுப்பாங்க, அதனால் நீங்கள் வந்து டெல்லியிலே முக்கியமான தலைவர்கள்ட்ட பேசுகிறீங்க, நம்ம AMITHSHAH பிரதமர் மோடிட்டையோ யார்கிட்டையோ பேசிருங்க, நான் வந்து இதில் எந்த முடிவும் எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். வேறு வழி இல்லை எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி என்ன செஞ்சிட்டாரு, சரி AMITHSHAH நம்ம ஏதாவது இது பண்ணுவோம், பேச்சுவார்த்தை நடத்தி பார்ப்போம் அப்படின்னு. இதை தான் AMITHSHAHவும் எதிர்பார்த்தது. இப்போ வந்து ராமலிங்க வீட்டில் ரைடு, ஏற்கனவே சேலம் இளங்கோவின் சு சுற்று வட்டாரங்களில் ரைடு இப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருந்துச்சுல்ல, அந்த ரைடு எல்லாம் நடத்தி எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கும்போதும் உட்கட்சிகளை ஒரு பிரச்சனையை செங்கோட்டையன் மூலமாக உருவாக்கிட்டாங்க அப்படிங்கும்போதும் என்னதோ ஒன்று பண்ணியே தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் வந்துட்டார் எடப்பாடி பழனிசாமி. எவ்வளோ தான் கும்பலை காட்டி வேலூரில் வந்து ஒரு பெரிய அளவில் மாநாடு மாதிரி ஒன்று நடத்தி காட்டி பார்த்தியா என் பின்னாடி எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து காசுக்காக வந்த கும்பல் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் AMITHSHAஹ்ட்ட வந்து எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் வந்து போய் பேசியிருக்கிறாங்க. பேசுனதில் AMITHSHAH சொன்ன ஒரு வார்த்தை மூணு முக்கியமான கண்டிஷன்கள் போட்டிருக்கிறார். முதல் கண்டிஷன் வந்து என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, சசிகலாவை கட்சிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சசிகலா தான் இவர் முதலமைச்சராகினது. சசிகலாவுக்கு அவ்வளோ பெரிய துரோகம் பண்ணிட்டோம், சசிகலாவை திரும்பவும் கட்சிக்குள்ளே வந்தால் அவங்க மூஞ்சில் எப்படி முழிக்கிறது? AMITHSHAH எடுத்தோடனே முதல் கண்டிஷனே சரியில்லையே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிக்க ஆரம்பித்தார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை வந்து திரும்பவும் கட்சிக்குள்ளே எந்த நிபந்தனையும் இல்லாமல் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே போல் வந்து பாஜக கூட்டணியில் டிடிவி தினகரன் இருக்கார். நாங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணியை உருவாக்குறோம் அப்படின்னம்னா எந்த சூழ்நிலையும் நாங்கள் டிடிவி தினகரனை கழட்டி விட்டுட்டு நாங்கள் வரமாட்டோம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை கூட்டணிக்குள்ளேருந்து நாங்கள் வெளியேற்ற முடியாது, மாட்டோம், அதுக்கு வந்து அக்ரிமெண்ட்டு போட்டுக்கணும் போடணும், எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சரி, ஆனால் AMITHSHAH போட்ட கடைசி கண்டிஷன் என்ன தெரியுங்களா?
எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக, வேறு ஒருத்தர் தலைமையில் இருக்கிற அதிமுக அவங்களோட கூட்டணி வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எடப்பாடி பழனிசாமியோட நாங்கள் கூட்டணி வைக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்லி AMITHSHAH வந்து ஒரு அதிரடியான ஒரு உத்தரவையும் கொடுத்துருக்கிறார். இதுதான் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு சங்கடமாக போச்சு. என்னடா இது, பாஜகட்ட இறங்கி போய் சமரசம் பண்ணி எப்படியாவது வந்து திரும்பவும் நாங்கள் அதிமுக பாஜக கூட்டணி உருவாக்குறோம், நாங்கள் இறங்கி வந்துட்டோம், நீங்கள் கொஞ்சம் அப்படியே பிடிவாதத்தை தளர்த்துங்க, கட்சியை எதையும் குழப்பம் பண்ணாதீங்க, தேர்தல் ஆணையத்தில் சொல்லி ரெட்டை இலை சின்னத்தை கொடுக்க சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சசிகலாவை திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க, ஓபிஎஸ்ஸை திரும்பவும் கட்சிக்குள்ளே கொண்டு வராங்க அப்படின்னா அட்லீஸ்ட்டு வந்து செங்கோட்டையனாவது கட்சியில் வந்து புதிய தலைவராக ஏற்றுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு தான் பாஜக ஒரு முடிவு எடுத்து தான் வருது. எடப்பாடி பழனிசாமி அவங்க நம்ப தயாராகவே இல்லை. இப்போ ரெட்டை இலை சின்னத்தை எடப்பாடி பழனிசாமியை நம்பி கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணமே அவங்களுக்கு வரல. தேர்தல் ஆணையம் மூலமாக ஏதோ ஒன்று ஏற்பாடு பண்ணி சரி எடப்பாடி பழனிசாமி இனிமேல் நம்ம கண்ட்ரோலுக்கு வருவார் அப்படின்னு நினச்சாலும் ரெட்டை இலை சின்னத்தை அவர் கையில் வாங்கிக்கிட்டு தேர்தல் நெருக்கத்தில் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பை கொடுத்துட்டு என்ன பண்ணுவீங்க, ரைடு அடிப்பீங்க, சிறைச்சாலை தள்ளுவீங்களா, தள்ளுங்க, இதை இந்த பரிதாபத்தை வச்சு நாங்கள் வந்து மக்கள்கிட்ட வந்து பாஜக எங்களுக்கு நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்துடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் வந்து இப்போ வந்து என்னென்னா பாஜக எடப்பாடி பழனிசாமியை நல்லா புரிஞ்சுக்கிட்டனால அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எட அதிமுகவில் வந்து எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கக்கூடாது, நாங்கள் பாஜக வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறோம், ஆனால் வந்து எடப்பாடி பழனிசாமி அதுக்கு தலைமை பதவி இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. தலைமை பதவியில் யார் வரணும்? மூணு பேர் பேர் அடிப்படுது. ஒன்று டி சசிகலா, இன்னொன்று வந்து டிடிவி தினகரன், மூணாவது செங்கோட்டையன். அதிமுக கட்சியில் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு முறை தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படின்னா இந்த மூணு பேரில் ஒருத்தங்க தான் தேர்ந்தெடுக்கப்படணும். எட எடப்பாடி பழனிசாமி பழைய மாதிரியே தலைமை நிலைய செயலாளராக போயிட வேண்டியது தான் அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலையை பாஜக உருவாக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் விட்டு தர முடியாது, நான் வந்து பொதுச் செயலாளர் அப்படிங்கிறத வந்து பாஜக ஏற்றுக்கணும், அப்போ தான் நாங்கள் பாஜகவோட கூட்டணி, அது ஒத்துக்கவே முடியாதுன்ட்டாங்க அவங்க. ஒன்று ஒரே விஷயந்தான், முத வந்து எப்படி மாநில தலைவர் அண்ணாமலையை மாற்றுன்னு சொன்னீங்களோ அது மாற்ற முடியாதுன்னு நாங்கள் சொல்லிட்டோமோ அதே போல் இதுலேயும் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் எங்களை பொறுத்த வரைக்கும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இருந்தால் அவங்களோட நாங்கள் கூட்டணி இல்லைன்னு AMITHSHAH சொல்லிட்டார். இது எந்த அளவுக்கு கேவலம் அதிமுகவுக்கு, அதிமுக தொண்டர்களுக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் இது. இதெல்லாம் புரியாமல் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை மூலமாக என்ன செய்கிறாரு, பேசுங்க பேசுங்கன்னு இப்போ அண்ணாமலைகிட்ட பின்னாடி கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க எடப்பாடியோட ஆதரவாளர்கள்லாம். அவருடைய சோர்ஸ் எல்லாமே அண்ணாமலைகிட்ட கெஞ்சி எப்படியாவது பாஜகவை சம்மதிக்க வைங்க, நான் கட்சியோட பொதுச்செயலாளராக தொடர்றேன், திரும்பவும் நான் பாஜகவோட கூட்டணி வைக்க தயாராக இருக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி இப்போ அண்ணாமலைகிட்ட வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த விஷயத்தை அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.